அதில் வந்து இந்த வசனம் வந்து இந்த மாதம் இருக்குதே, துல்ஹஜ் மாதம் இன்னும் வரக்கூடிய அந்த 10வது நாள், அதில் தான் அந்த வசனம் இறங்கப்பட்டது. அதை யூதர்கள் வந்து பார்த்துட்டு என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த வசனம் மட்டும் எங்களுக்கு இறங்கி இருந்தால் அந்த நாளை நாங்கள் ஒரு திருநாளாக கொண்டாடி இருப்போம். ஏன்னா அவங்களுக்கு மார்க்கம் முழுமை அடையலை, அவங்க எல்லாத்தையும் மாத்திட்டாங்க. நமக்கு நபிகள் நாயகம் வாழும் பொழுதே முழுமையாக்கி கிதாப் என்ன செஞ்சுட்டாங்க, தந்துட்டாங்க. அதை தொகுத்து வழங்கினது தான் மறுபடியும் சஹாபாக்கள் காலத்துல. வேதம் முடிஞ்சிட்டு, ஏட்டில் எழுதியாச்சு, மனப்பாடம் பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்படி முடிஞ்சதுனால தான் மைக்கேல் ஹார்ட்டுங்கிறவன் நபிகள் நாயகத்துக்கு முதலிடம் கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் த 100ங்கிற புஸ்தகத்துல முதலிடம் முகமது நபிக்கு நான் ஏன் தெரியுமா கொடுக்குறேன், அவர் மார்க்கத்தை முடித்து விட்டு போயிட்டார், முடிச்சு கையில தந்துட்டாங்க. மற்றவர்கள் முடிக்கல, பாதியிலே பேருவாங்க, அவங்க பேர்ல புஸ்தகம் எழுதுவாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா, அவர் என்ன செய்தார் தெரியுமா, அவர் என்ன வெட்டி முடிச்சார் தெரியுமா அவர் எழுதுவார். இங்க அப்படி கிடையாது. நபிகள் நாயகம் கிதாபை தந்துட்டு போய் முடிஞ்சிச்சு. வேதத்தை முடித்து தானும் கடைபிடித்து பிறரையும் கடைபிடித்து வைத்து காட்டி சென்ற மார்க்கம் நடைமுறை. லட்சக்கணக்கான மக்கள் நபிகள் நாயகத்துல வாழச்சுல 10 பேர் 5 பேர்லாம் கிடையாது, பெருங்கூட்டம் பெருங்கூட்டம் நடைமுறைப்படுத்தி அவங்க சொன்ன சட்டத்தை எல்லாம் கடைபிடித்து பெருவாதியான மக்கள். இஸ்லாம்லாம் எங்கேயோ போயிடுச்சு. அடுத்தடுத்து சகாபாக்கள்லாம் வரச்சுல இந்தியாக்கே வந்துருச்சு. நபிகள் நாயகம் வாழும் பொழுது இஸ்லாம் எங்க வந்துட்டு இந்தியாக்குள்ள வந்துருச்சு. அதுக்கு ஆதாரம் இருக்கு. நபிகள் நாயகம் வாழும் காலத்திலேயே கேரளால சேரமான் பெருமான் ஒருத்தர் நபிகள் நாயகத்தை பார்த்து இஸ்லாத்தை ஏத்து ஒரு பெரும் கூட்டமா வர்ற டயத்துல சலாலாங்கிற இடத்துல வச்சு என்ன செஞ்சுட்டாரு, இறந்து போயிட்டார். இறந்து போனது அவர் அங்க அடக்கம் பண்ணிட்டாங்க. அவர் இறந்து போச்சுல மிச்ச மண்ணை அவருடைய தளபதிகள்கிட்டலாம் நீங்க அங்க போய் என்ன செய்யுங்க, பள்ளிவாசலை கட்டி இந்த இஸ்லாத்தை சொல்லுங்கன்ட்டார். அவருக்கு அங்க அடக்கசலம் இருக்குது. மிச்ச தளபதிகள்லாம் அந்த கேரளா வழியா வந்துட்டாங்க. மலபார் வந்த உடனே பள்ளிவாசலை கட்டிட்டாங்க. அந்த பள்ளிவாசல் திருச்சூர் இந்த அங்க இன்னும் இருக்கு. எப்போ 14 நூற்றாண்டு காலமா கட்டப்பட்ட பள்ளிவாசல் இன்னும் இருக்கு. அந்த பள்ளிவாசலை நம்ம அந்த மோடி வந்து தங்கத்தால செய்து சவுதியில போச்சல அந்த மன்னருக்கு பரிசு கொடுத்தாரு. அப்படின்னு அர்த்தம் என்ன, இஸ்லாம் 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி இங்க வந்துருச்சு, அங்கேயே முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, பாத்துக்கிறங்க, நான் ஒரு பள்ளியை தரேன்னு சொல்லி அவர் அங்க போய் ரெண்டு முகம் காட்டுவார்ல, 3 முகம், அங்க ஒரு முகம், அங்க ஒரு முகம், அங்க போய் நல்லவன் மாதிரி அதை காட்டினார். அப்ப பள்ளிவாசல் அப்பமே வந்துட்டுன்னா அர்த்தம் என்ன, இஸ்லாம் அப்பமே உள்ள வந்து விட்டது, அப்பவுமே ஒரு ஜமாத் ஆயிடுச்சு. கள்ளிக்காவலையிலலாம் 13ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட பள்ளிவாசல் இருக்கு, 2 பள்ளி இருக்கு. அப்ப நபிகள் நாயகம் வாழுங்காலத்திலே இஸ்லாம் வந்து பரவி உள்ள வந்துருச்சு. இதையும் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி இஸ்லாத்துடைய வரலாறுகள், இஸ்லாம் சம்பந்தப்பட்ட குரான் ஹதீஸுடைய வசனங்கள் எல்லாம் என்ன செய்யணும், நம்ம அறிவை கொண்டு சிந்தித்து எப்படி இருக்கு என்பதை அதை ஆய்வு செய்யணும், அறிவை விசாலமாக்கணும். அப்படிப்பட்ட நல்மக்களாக என்ன செய்யணும், உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவான் என்று சொல்லி இன்ஷால்லா அந்த உரையை நிறைவு செய்கிறேன். இன்ஷால்லா அடுத்த வாரங்கள்லாம் பெருநா இருக்கிறதுனால அடுத்த அறிவிப்பு வரும். நீங்கள் என்ன செய்யணும், அடுத்தடுத்து வரும்பொழுது அதிக மக்களை எல்லாம் என்ன செய்யுங்க, பெண்களை கூட்டுவாங்க.
நிறைய கல்விகள் இருக்கிறது. உங்களுக்கு இக்திதாய் கிளாஸ் இருக்குது, குரான் கிளாஸ் எல்லாம் இருக்குது. இன்ஷால்லா நிறைய துவாக்கள் மனனம் கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். அடிப்படை அரபி இலக்கண சட்டங்கள் கூட கற்றுக் கொடுப்போம். வரலாறுகள், இப்படி நிறைய விஷயங்கள் என்ன செய்வோம், ஆதாரபூர்வமாக உங்களுக்கு ரொம்ப நீளமாக எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அது உங்களுடைய ஒத்துழைப்பை பொறுத்து தான் இருக்குது. அல்லாஹ்வுடைய நன்மையை அடைந்து கொள்வதற்கு வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு நற்பாக்கியத்தை தருவான். சரிங்களா? அடுத்து லைவ் இப்போ இது அடுத்து
3 பேர் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடக்குதுல்ல, அதுதான் வந்து பரிசு ஒன்று கொண்டு வந்தோம்.
பரிசு வந்து
வந்திருக்கிறவங்க வந்து 3 பேர் வந்தாங்க. 3 பேருக்கு ஆள் ஒரு சின்ன அன்பளிப்பாக கொடுக்குறோம்.
சின்ன அன்பளிப்பு. சின்ன அன்பளிப்பு என்னன்னு கேட்டால் உங்களுக்கு வந்து அடுத்து வர்றவங்களுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நல்ல சிறப்பான அன்பளிப்பாக கொடுப்போம். இப்போ வந்து அவர் வந்து உங்களுக்கு உணவுப் பொருளாகவே வாங்கிட்டு வந்தார் அர்ஜென்டா. அதனால் அதை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. பதில் நீங்கள் சொல்லலைனாலும் ஒரு சின்ன அன்பளிப்பு இன்ஷா அல்லாஹ் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் அறிவிப்பு செய்யுங்க. இதை நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. அப்படியா? அவர் அல்ல அப்படி இல்லை, பரப்பி கொடுக்குறாரு.
அவரு பருப்பி தராராம்.
அவ சொல்லிருமா அவரை நம்ம? ஆமாம், அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். சரிங்களா? ஏற்று ஒரு வருஷம் ஆச்சா பாய்? ஆமாம் ஆமாம். இப்போ நிறைய விஷயங்களை நம்மள்டையும் நோம்புக்கு முன்னாடியா? ஆமாம். இப்போ தொடர்ந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் கேள்வி பதில்னே இருக்கிறாரு. நிறைய ஆர்வமாக ஐநேரம் தொழுகிறாரு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவான். அவர் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் வாங்க, மக்களுக்கு ஃபேஸ்புக்கில் போவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு ஈமான நல்ல உறுதியாக கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் கடைசி வரைக்கும் உறுதியாக நிற்பீன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய ஊட்டப்பட்டிருக்கு. உங்களுடைய பெற்றோர்கள், உங்கள் தகப்பனார், சகோதரி எல்லாரும் ஏற்றுக்கிறணும். மற்ற சகோதரர்கள்ட்டையும் இந்த சட்டத்தை சொல்லணும். நீங்கள் வந்து நிறைய படிச்சுக்கிறீங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் பர்சனலாகவும் கேள்வி கேளுங்க.
ஃபோன் பண்ணுறோம்.
இன்ஷா அல்லாஹ் இங்கேயும் வாங்க. சரிங்களா? அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். நம்ம உறுதியாக இருந்தால் வெற்றி வந்துடும்.
கொஞ்சம் ஆர்வமாக வாங்க.
லேட்டாக வந்தாலும் பலமாக வரும். சரிங்களா? கஷ்டத்தில் தாங்கி நின்றுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உட்காருங்க.
பள்ளியில் அடிக்கடி வர நோட்டு சொல்கிறாங்க. பரவாயில்ல.
சுலைமான் பாய், அதை நிறுத்திடுங்க. ம்.
நான் ஹாஃபிலுக்கு ஓதுறேன். துவா செய்யுங்க.
கண்டிப்பாக சார். அல்லாஹ் உனக்கு நல்ல இது கொடுப்பான். உறுதியாக நீங்கள் எத்தனை ஜூஸ் ஓதி இருக்க இப்போ?
2 ஜூஸ் முடிச்சிட்டேன்.
2 ஜூஸ் முடிச்சிட்டியா? மாஷா அல்லாஹ். பகராவா இல்லை அம்மா அந்த சைடு அம்மா ஜூஸா?
அம்மா ஜூஸ் முடிச்சிட்டேன்.
அம்மா ஜூஸ் முடிச்சிட்டியா?
தபாரகல ஜூஸ் முடிச்சிட்டேன்.
தபார கழுதி ஓதுறியா? ஓதிட்டே இருந்துட்டு என்ன செய்யணும்? அதை ஃபுல்லானாலும் அதிலே ஓதிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா என்ன செய்யணும்? ஓதல நம்ம உள்ளத்தை விட்டு போயிடும். சரியா? தொடர்ச்சியாக ஓதணும். இன்ஷால்லா இங்கேயும் வா. சரியா? இன்ஷால்லா நாங்கள் சொல்கிறோம். பெருனா முடியட்டான். சரி சார். அஸ்ஸலாமு அலைக்கும். ஸ்லாம். பாய் போயிட்டோம். பாய். நிறுத்திடுங்க.